G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. நிலம், நீர், மண், மனை அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிட்டு வரேன். சென்னையில் உள்ள வீடு எந்த அளவுக்கு நான் வந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றினேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட கிராமம். இந்த கிராமத்தில் வந்து ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் நிலத்துல வந்து நான் நிலவரி கட்டணும், வீட்டு வரி கட்டணும், இதெல்லாம் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மோகன் என்கிற பேரில் தான் இருக்குது. ஆறுமுக மகன் மோகன், பிச்சைக்காரன் மகன் ஆறுமுகம், இந்த பேரில் தான் இருக்குது. அப்போ என் பேரில் மாற்றணுங்கும் போது அந்த மண்ணுக்காக, அந்த நிலத்துக்காக தினமும் என்னென்னலாம் யார் யாரெல்லாம் சந்திக்கணுமோ, யார் யாரெல்லாம் போய் பார்க்கணுமோ, கலெக்டர்லேருந்து, தாசில்தார்லேருந்து, விவோலேருந்து, அந்த விசாரிப்புலேருந்து இப்படியே ஒவ்வொருத்தராக பார்த்து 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 போகிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பணம் கொடுப்பேன், ஒவ்வொருத்தரும் ஒரு முத்திரையை குத்தி கொடுப்பாங்க. ஆனால் அது இல்லாமல் வேற ஒரு பேப்பர் கேட்பாங்க. இப்போ ஃபைனலாக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்னோட வளர்ப்பு பா பாட்டை வந்து சொல்கிறேன், இது மாதிரி ஆகிப்போச்சு, இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ என்னோடய வளர்ப்பு பாப்பா சொன்னாங்க, டேய் ஒரே ஒரு வேலை செய்யணும்டா அப்படிம்பாங்க. என்ன வாப்பா சொல்லுங்க. என்ன கெசட்டில் பேர் மாற்றவே இல்லைடா, இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டோம், இத்தனை வருஷம் இருந்துட்டோம், அந்த கெசட்டில் மட்டும் நீ பேர் மாற்றிட்டுனா இது எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிரும்டா, அதுதான்டா பிரச்சனை அப்படின்னாங்க. அப்படியே வாப்பா, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு? ஒன்றும் இல்லை, நான் ஒரு லெட்ரு தரேன், அந்த லெட்டர் எடுத்துகிட்டு பள்ளிவாசலுக்கு போ, பள்ளிவாசலில் போயிட்டு அவங்க ஒரு லெட்ரு கொடுப்பாங்க, அந்த லெட்டரை வாங்கிட்டு நேராக மவுண்ட் ரோட்டுக்கு போ அப்படின்னாங்க. அவங்க வந்து ஒரு நாலஞ்சு லெட்ரு பேடு, அவங்க வந்து ஏடிஎம்கே அவைத்தலைவராக இருந்தார், சிறுபான்மை பிரிவில் இருந்தாருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எங்கள் மஜித் பாப்பா என்ன பண்ணிட்டாங்க, அந்த லெட்டரை வந்து யார்ட்டையாவது போய் எழுதிக்கடா, நம்ம சாரை வச்சு எழுதிக்க, இல்லை நம்ம சலீமை வச்சு எழுதிக்க, அவங்க தான் லெட்ரு வாக்கியமாக எழுதுவாங்க அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து லெட்டரை எடுத்துக்கிட்டு என்னோட நண்பர் சலீம் வீட்டுக்கு போகிறேன். சலீமும் நானும் ரொம்ப நட்பு. சலீம், தாச, அப்துல்லானாக்க மிகவும் சின்ன வயசுலேருந்து அவ்வளோ நட்போட இருந்தோம். ஆனால் சலீம் வீட்டுக்கு போகிறப்ப இந்த மாதிரி லெட்ரு எழுதணும்னு போனால் அவர் இல்லை. அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்க, சலீமுக்கு ஃபோன் போட்டு இது மாதிரி அப்துல்லா நான் வந்திருக்காங்க, இது லெட்ரு எழுதணுமா அப்படின்னு. ஃபோனை கொடுன்னாரு. நான் ஃபோனை கொடுத்தேன். என்னடா அப்படின்னாரு. இல்லைங்க, இந்த கெசட்டில் பேர் மாற்றுறதுக்காக வாப்பா வந்து லெட்ரு பேடு கொடுத்துருக்காங்க, அந்த லெட்ரு பேரில் ஒரு நாலு வரி நல்ல விதமாக நீங்கள் எழுதி கொடுங்கன்னு. உடனே அவர் எப்படி தான் எந்த மனநிலையில இருந்தார் தெரியல, ஒருத்த எல்லா தேவடியா பசங்களும் தெரியும்டா எனக்கு, ஒருத்த லெட்ரு வேணுமா, லெட்ரு நான் எழுதி கொடுங்கம்மா, வைடா போனேன் அப்படின்ட்டாரு. நல்ல நண்பர், எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட நான் போய் சொல்லுவேன். லவ் விஷயத்துலேருந்து காதல் விஷயம், அந்த கல்யாணம் பண்ணுற விஷயம், இந்த சங்கம் திறந்தது எல்லாமே அவர் தான் முன்னின்று செய்து கொடுத்தவர். எனக்கு கெசட்டில் பேர் மாத்துறதுக்கு, அந்த நிலத்தை வந்து என் பேரில் மாத்துறதுக்கு ஒரு லெட்ரு எழுத முடியாதுன்னு சொன்ன நண்பர் இன்னமும் இருக்காரு. அதுக்கு பிறகு நான் வந்து அவர்கிட்ட சரியான முறையில் பேசுறது கிடையாது. ஆனால் இப்போ இடையில கூட பேசினேன்.
தேவையான விஷயங்கள் சொல்லிடுவேன். அவர் வர்றதும் வராதும் அவரோட விருப்பமாக போயிடுச்சு. என் பொண்ணு கல்யாணத்துக்கு கூட வரல அவர், பரவாயில்ல. அதன் பிறகு அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு எங்க பாடி மண்ணூர்பேட்டை பள்ளிவாசலுக்கு போயிட்டு அங்கே உள்ள இப்போ உள்ள தலைவர்களெல்லாம் சந்திச்சு அவங்க ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு மவுண்ட் ரோடு போனால் அந்த கெசட்டு அரசு நாள் இதில் வெளியிடுவாங்க இல்லைங்களா, அங்கே போனாக்க இந்த லெட்ரு கிடையாது, நீங்கள் முத்திரை பதிச்சு ரிஜிஸ்டரான பள்ளிவாசலேருந்து வாங்கிட்டு வாங்க. நான் நானும் என் மனைவி அலையிறோம். ஆனால் சலீம் கேட்ட கேள்வி எதுக்கு கேட்டார்னே தெரில. என் மனைவி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எதுக்கெடுத்தாலும் சலீம் சலீம்பிங்க, தாசு தாசும்பிங்க, ஆனால் சலீம் வந்து இப்படி கேட்டாரே அப்படின்னாங்க. அதான் பரவாயில்ல பாத்திமா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் இப்படி தான் மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் மாறல. நான் சில பேர் மேலே கோவப்படுவேன். ஆனால் கோவப்பட்டேன்னா அந்த கோவத்துக்குரிய காரணத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா பாரிஸ்க்கு போயிட்டோம். பாரிஸுக்கு போயிட்டு நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்ட்டு ஒரு ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸில் போயிட்டு இதையெல்லாம் காட்டினேன். காட்டினோன்னா அங்கே உள்ள இமாம் அந்த அஸ்ரத்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஒரு இஸ்லாத்தில் நீ மாறிட்ட, நீ அதை விட்டு விலகலை, இன்னமும் நீ வந்து தன்னோட பெயரையும் தன்னோட மண்ணையும் தன்னோட மனையும் தன்னோட நிலத்தையும் உன் பேர்ல மாத்தணும்னு முயற்சி பண்றியே, இதுக்கு என்னால என்ன முடியுமோ அதை நான் சேர்த்தேன்ட்டு அவர் நிறைய பேப்பர்லாம் எடுத்து பழைய ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு வந்தார். இந்த ஸ்டாம்ப் பேப்பர் கடையில் விற்கிறாங்களே பத்திரப்பதிவு ஸ்டாம்ப் பேப்பரை, அந்த பேப்பரை வாங்கிட்டு வந்து எல்லாமே டைப் அடிச்சு முத்திரை குத்தி எனக்கு கொடுத்தாருங்க. அதை கொண்டாந்து மவுண்ட் ரோட்டில் கொடுத்தேன் இல்லைங்களா, அப்போதான் வந்து அந்த கெசட்டில் பேர் மாற்ற முடிஞ்சுது. இந்த கெசட்டில் பேர் மாற்றி இது ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த புத்தகத்தை போய் வாங்கிட்டு வந்து அந்த புத்தகத்தை போயிட்டு தாசில்தார் ஆஃபீஸ்லையும் கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கொடுத்து அங்கே உள்ள விவோட்ட காட்டி, நிலம் அளக்குறாங்கல்ல சர்வேயர் அவங்கள்ட்ட காட்டி, அதற்கு பிறகு மோகன் என்கின்ற அப்துல்லா அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை நான் எப்படியெல்லாம் பாடுபட்டிருக்கேன் பாருங்க, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன் பாருங்க. அந்த நிலத்துக்காக, அந்த மண்ணுக்காக, அந்த மக்களுக்காக நான் அந்த இடத்துல அந்த வீடு கட்டணுங்கிறது தான் என்னோட ஆசை. வீடு கட்டுறது வந்து சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்றீங்க, ஓகே, நான் ஏத்துக்கிறேன். ஆனா அரசாங்க அனுமதியோட அரசாங்க அனுமதியோட என் மனைவிக்கு, அதாவது என்னை எப்படி ஊர்ல வந்து கிராமத்துல விரட்டி அடிச்சாங்களோ அவங்களுக்காக தான் அதை வந்து என்னோட மனைவி பேர்ல ஆறுமுக மகன் மோகன் இருந்துச்சு, பிச்சைக்காரன் மகன் ஆறுமுகன் இருந்துச்சு, அதை இப்ப மாத்திட்டேன். அதாவது ஆறுமுகம் மகன் அப்துல்லா, அப்துல்லா மனைவி முகைதீன் பாத்திமா அப்படின்னு பட்டாவை பெயர் மாத்தியாச்சு.
இப்போ வந்து ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணணும். அது ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பத்திரம் எல்லாம் பண்ணணும் செய்யணுங்கும் போது எனக்கும் என் தம்பிக்கும் சில பிரச்சனைகள் நடக்குது. என் தம்பிக்கு வந்து அந்த ஊர் மேலே எந்த கவனமும் கிடையாது. சின்ன வயசுலேருந்து அவருக்கு வந்து விருப்பப்பட மாட்டார். அந்த தம்பி வந்து இந்த கிராமத்தில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அவர் வந்து கண்டுக்க மாட்டார். ஒரு முறை ஊர் பஞ்சாயத்து வச்சு எனக்கும் அண்ணனுக்கும் சித்தப்பார் பையனுக்கும் எனக்கும் சொத்து பிரிக்கிறாங்க. அப்போ சொத்து பிரிக்கும் போது என்னோட நிலத்தை வந்து மூணு பாகமாக போட்டாங்க. ஆறுமுகத்துக்கு, கலிய பெருமாளுக்கு, ராசக்கண்ணுக்கு. என் பேரில் இருக்க நிலத்தை மூணு பாகமாக போட்டாங்க. இது ஒரு நியாயம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே இரநூறு குழி நிலத்தை பிச்சைக்காரனுக்கு மட்டும் சொந்தம், ராசக்கண்ணுக்கு மட்டும் சொந்தம். அப்படிங்கும்போது பெரிய பஞ்சாயத்து வச்சு அந்த பஞ்சாயத்தில் வந்து என்னோட மாமன் பையன் கண்ணதாசன் ஒருத்தன், நான் கேட்குறேன், இது எப்படிப்பா நியாயம்? சின்ன வயசுல விரட்டினீங்க, எங்கள் அம்மா ஒரு பக்கம் போயிட்டோம், நாங்கள் ஒரு போயிட்டு ஒரு பக்கம் போயிட்டோம், எங்கள் அக்கா ஒரு பக்கம் போயிட்டாங்க. அந்த மண்ணை வந்து என் பேரில் இருக்க ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து மூணு பாகமாக பிரிக்கிறீங்க. அப்போ சித்தப்பன் பேரில் இருக்கிற ஒரு ஏக்கர் நிலத்தை ஒருத்தருக்கு தான் சொந்தமா அப்படின்னா, ஏ நீ அதை பற்றி பேசாத அப்படின்னா. எதை பற்றி பேசக்கூடாதுன்னு? எங்கள் அம்மா வெட்டின மாதிரி என்னையும் வெட்டணும், எங்கள் அக்கா வெட்டின மாதிரி என்ன, ஏய் ஓத்தா உதப்ப உன்னை, ஓத்தாலாவது அம்மாலாவது அடிச்சு மூஞ்சி மேல உடச்சிருவான்ட்டு அந்த ஊரு எனக்கு சப்போர்ட்டாக பேச வந்த கண்ணதாசன். அந்த கண்ணதாசனே சென்னைக்கெல்லாம் அழைச்சிட்டு வந்து அவருக்கு வேலைக்கு எதாவது வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் பைத்தியம் பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஓடுனவர் தான். சாதகம் தேவையில்ல, நியாயமா பேசினா போதும். ஒருத்தனோட பங்கை வந்து மூணு பாகமா பிரிக்கிற, ஆனா பிச்சைக்காரன் பங்கை வந்து பேரனுக்கு தானே சேரணும், பேர பிள்ளைங்களுக்கு தானே சேரணும். ஆனா பிள்ளைக்கே ஒரே ஆளுக்கு செஞ்சு அவங்க விற்று அக்காளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து என்னை ஏமாத்துனாங்க. அந்த மண்ணுக்காக தான், அந்த நிலத்துக்காக தான் நான் அங்கே போராடி இருக்கேன். அந்த இடத்துல இன்னும் போராடிட்டு இருக்கேன். எப்படி எங்க அப்பா இறந்த பிறகு எங்க அம்மாவை ஊரை விட்டு விரட்டினாங்களோ அதே நிலைமை நாளைக்கு என்னோட மனைவி, என்னோட பையன், என்னோட மகளுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் அந்த இடத்தாங்க அந்த இடத்துக்கிட்ட என்னோட மனைவி பேர்ல அரசாங்க வீடு வேணும் அப்படின்ட்டு ஒரு பத்து வருஷமா ஒரு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு அந்த மண்ணுக்காக, அந்த நிலத்துக்காக, அந்த இடத்தாண்ட வீடு கட்டுறதுக்காக பேஸ் மட்டம் போட்டு அப்படியே நிக்குதுங்க. இப்ப மண்ணெல்லாம் கொடுத்துருக்கேன், இப்ப நிலுவையில இருக்கு, நாளைக்கு நாளன்னைக்குன்னு சொல்லிட்டு காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நான் வந்து முயற்சி பண்ணி கண்டிப்பா செஞ்சிருவேன். தயவு செய்து நண்பர்களே, G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நானு என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க.